ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே காரைக்கால் அம்மையாரை பற்றிய சிறப்பு. சோழ மண்டலத்திலே தனதந்தன் என்பவருக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவள் பெயர் புனிதவதி என்று பெயர். பக்தின்னா அவ்வளவு பக்தி, சிவபக்தியிலே அவ்வளவு ஒரு ஆழ்ந்த பக்தி உள்ளவள். தினமும் அவள் சிவனடியாருக்கு அன்னமிட்டு திருப்பி தான் அவர் சாப்பிடுவா. அப்படி வந்து அவளுடைய காலங்கள் ஓடினது. திருமண வயது வந்த உடனேயுமே தனதந்தன் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்வதற்காக வணிக குலத்திலே அனைவரையும் தேடினார். அதிலே இவளுக்கு சமமான ஒரு பக்தி உள்ளவன் பரமதத்தன் என்று பெயர். அந்த வணிகருக்கு திருமணம் முடித்தார். புனிதவதியும் பரமதத்தனும் இருவரும் இணை பிரியாத தம்பதிகளாக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இருவருமே சிவபக்தியிலே தீவிரமான பக்தியுடன் இருந்து இறைவனுக்கு அனுதினமும் பூஜை செய்வதும் சிவனடியாருக்கு அன்னமிடுவதும் இதிலே சந்தோஷம் அடைந்தார்கள். ஒரு தருணத்திலே பரமதத்தன் வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவனுடைய நண்பன் ரெண்டு மாம்பழத்தை கொடுத்தார். இது இறைவனின் சிவனின் லீலை. ரெண்டு மாம்பழத்தை கொடுத்த உடனேயுமே உடனே பரமபத்தன் தான் உண்டி எப்படி சாப்பிட்றது, தன்னுடைய மனைவி இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு வேலையாட்கள்கிட்ட அந்த மாம்பழத்தை கொடுத்து கொண்டு கொடுத்துட்டு வான்னு சொன்னார். உடனே அந்த வேலையாட்களும் கொண்டு அந்த அம்மாட்ட கொடுத்தாங்க. புனிதவதி அதை வாங்கி, கடவுள் கொடுத்துருக்காரே, சரி வர்றதுக்குள்ளே அவருக்கு சமைச்சு வைப்போம், மாம்பழத்தெல்லாம் நெருக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பித்தார். அந்த தருணத்திலே சிவனடியார் மூலமாக, அதாவது சிவனடியார் வேடம் போட்டு பரமேஸ்வரர் வந்தார் அவங்க வீட்டுக்கு. அம்மா, எனக்கு ரொம்ப பசி தாங்க முடியல, எனக்கு பசிக்கிறது, ஏதாவது வந்து கொடுத்தா தேவலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு சிவனடியார் வந்த சந்தோஷத்தில் ஒன்றுமே பிடிபடலை. ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட நாழி இருங்கோ, உடனே சமைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாலாம். இல்லைம்மா, என்னால் தாங்க முடியல, ரொம்ப பசிக்கிறது, நீ சமைக்கிறதுக்கு முன்னே என்னால் தாங்க முடியலன்னு சொன்ன உடனே, சரி அப்படியா, பசி அடக்கிற மாதிரி சரி ஒரு மாம்பழம் இருக்கும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு அந்த அடியார்கிட்ட கேட்ட உடனே தாராளமாக கொடுமா அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த மாம்பழத்தை நல்லா சாப்பிட்டார், சுகச்சு சாப்பிட்டார். சிவபெருமான்ல அது சாப்பிட்டுட்டு அவளை வாழ்த்திட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார்.
இவ்வளோ வந்து சரி சிவனடியார் போயிட்டு வருவார்னு நினச்சிட்டு இருந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு குறிப்பிட்ட நாழிகைக்கெல்லாம் தன்னுடைய கணவர் அங்கே வந்த உடனேயுமே கை கால் அலம்பிட்டு சாப்பிட்லாமா, எனக்கு பசிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இலையை போட்டு பரமாறினார். அந்த மாம்பழம் எடுத்துன்னு வா, ரெண்டு மாம்பழம் கொடுத்தேனே அதில் ஒரு மாம்பழம் எடுத்துன்னு வா அப்படின்னு தன்னுடைய மனைவிட்ட கேட்க அந்த மாம்பழத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்தார். ஏன்னா ஒன்று தானே இருக்குது மாம்பழம். அந்த மாம்பழத்தை கொடுத்த உடனேயுமே அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ருச்சியாக இருக்குது இந்த மாம்பழம், இன்னொரு பழத்தையும் எடுத்துன்னு வா புனிதவதி அப்படின்னு சொன்ன ஒன்றும் அவளால் ஒன்றுமே செய்ய முடியல. ஐயோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல, பொய் சொல்லவும் முடியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாமி ரூமுக்கு போய் இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரனை மனசார பிரார்த்தனை பண்ணாலாம். ஒரு மாம்பழம் விழுந்துதான், என்ன பாருங்க அதிசயம். உடனே அந்த மாம்பழத்தை கொண்டு தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்தார். அதையும் சாப்பிட்டுட்டு, இது நல்லா அந்த மாம்பழத்தோடு இது ருச்சி ஜாஸ்தியாக இருக்கே, ஒரே மரத்தில் ரெண்டு ருச்சி எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்டாராம். அதுக்கு மேலே இவளால் பொய் சொல்ல விரும்பலை, நடந்ததை அப்படியே சொன்னாலாம். அப்படியா, அப்படின்னா நீ இன்னொரு மாம்பழம் ஒன்று வாங்கி கொடு உங்கள் சிவபெருமான்ட்ட அப்படின்னு கேட்டாராம். உடனே திருப்பி போய் பூஜை ரூமில் இருந்தவொன்னு இன்னொரு மாம்பழம் கொடுத்தாராம். அந்த மாம்பழத்தை பார்த்துட்டு பரமதந்தன் அப்படியே தன்னுடைய மனைவின்னு பார்க்கலையாம், அப்படியே நமஸ்காரம் பண்ணாராம். நீ தெய்வ சக்தி உள்ளவள், நானும் சிவபூஜை பண்ணுறேன், நீனும் சிவபூஜை பண்ணுற, ஆனால் உன்னிட்ட தெய்வ சக்தி என்பது அளவு கலந்துருக்கு, நீனே ஒரு தெய்வந்தான், உன்னோட நான் இனிமேல் வாழறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். எவ்வளவோ தடுத்து பார்த்தாலாம், நெற்களை கிளம்பி போயாச்சு. இவ்வளோ கொஞ்ச நாளைக்கு வருவார் கணவர் வருவார் கணவர் வருவான்னு சொல்லி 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 பார்த்துட்டு எதுவுமே பண்ண முடியல. பரமதத்தன் வெளியில் போய் இருந்து வியாபாரங்கள் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு ஒரு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைய பேர் வந்து தன்னுடைய முதல் மனைவி பேரை வச்சுட்டார். ஒரு தருணத்திலே இவ வந்து என்ன பண்ணிட்டா, ஒவ்வொரு இடமாக சுவாமி தரிசனம் பண்ணிகிட்டே ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறப்ப தன்னுடைய கணவருக்கு வந்து மனைவி வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு, முதல் மனைவி வந்திருக்கான்னு தெரிஞ்சுட்டு குழந்தைகள்லாம் அழிச்சுன்னு வந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணோன்னும் இந்த அம்மாவுக்கு வந்து மனசு கேட்கல, தன்னுடைய கணவரே காலில் விழறாரே, இது பெரிய பாபமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த பிறவி எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை, கணவர் வந்து காலில் விழுது மகா பாபமாச்சே, நம்ம பாவத்தை ஏற்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் நினச்சி கைலாயம் கிளம்பிட்டா. பரமேஸ்வரன் நினச்சி கைலாயம் கிளம்பிட்டார். அவன் நடக்கிற பாதையிலெல்லாம் ஒரே சிவனாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் ஈஸ்வரனோட லீலை, வரவிடாத அழுக்கி தடுத்தார். சரி சிவனாவே இருந்தது அப்படின்னு நினச்சிட்டு என்ன செஞ்சிட்டார், காலால் நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாலேயே உருண்டு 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 தலையை நத்தி நவுத்தி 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 மேலே போயாச்சு.
பரமேஸ்வரர் பார்த்தார், இதுக்கு மேலே அவளை வந்து சோதிக்கிறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எப்படி போனான்னு சொன்னால் உருவம் மாறி பேய் உருவமாக எடுத்து உருவம் மாறி போனார். ஏன்னா அசிங்கத்தை காமிச்சார், தன்னுடைய உருவத்தை மாற்றிண்டார். மாற்றிட்டு நேராக மேலே வந்து கைலாயம் கிளம்பி போயின்னு இருக்கா. அந்த நேரத்தில் பரமேஸ்வரன் வந்து நேராக கூப்பிட்டு, அம்மையே வா, மேலே வரையா வா, நீ என்ன வரன்னு கேட்குற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, இறைவா உன்னோடையே நான் இருக்கணும், பிறவா வரம் வேண்டும், அப்படியே நான் பிறந்தாலும் உன்னை மறக்காமல் இருக்கணும், அதுக்கு வரன் கொடு அப்படின்னு சொன்னாராம். அதையே அப்படியே வரும்போது ஆசீர்வாதம் பண்ணி பரமேஸ்வரனை கைலாயத்திலே நாட்டியம் ஆடினாராம். ரெண்டு பேருக்கும் இந்த அம்மா வந்து பாட்டு பாட, அங்கே நாட்டியங்கள் ஆட, பேய்களும் பிசாசுகளும் எல்லாருமே சேர்ந்து ஆடினதான். அவ்வளோ ஒரு சந்தோஷமான நடனத்தை பரமேஸ்வரர் வந்து ஆடினாராம் அந்த இடத்துல. பேர்பட்ட பக்தியான ஒரு கதை. அந்த புனிதவதி அம்பாள் தான் காரைக்கால் அம்மையார் என்று சொல்லக்கூடியது. இந்த அம்பாளுடைய அனுக்கிரகங்கள் என்பது தேவி ஸ்வரூபமாக அங்கே மேலே வந்து காட்சி கொடுக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் மாங்கனி திருவிழாங்கிறது ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. இதை அனைவரும் திருவிழாவிலே போய் வந்து அனைவரும் இதை பார்த்து சந்தோஷமடையுமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, நமச்சிவாயம், நமச்சிவாயம். அவனருள் பெறுவோம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.